சரி, இந்த வகுப்பில் நம்ம என்ன கற்றுக்க போகிறோம்னா பத்துகளின் எண்ணிக்கையை வந்து தெரிஞ்சுக்க போகிறோம். சரியா? பத்து பத்தா அதோட தொகுப்புகளோட எண்ணிக்கையை நம்ம ஈஸியாக தெரிஞ்சுக்கிறதுக்காக இந்த பேப்பர் வந்து என்ன பண்ணியிருக்கோம், பேப்பரில் உங்கள் கைகளை வரைஞ்சிருக்கீங்களா? கைகளில் உள்ள விரல்கள் வரைஞ்சிருக்கீங்க. ஒரு கையில் நமக்கு எத்தனை விரல்கள் இருக்கும்? 5. ஸோ ரெண்டு கையிலையும் 10 விரல்கள். அதனால எண்ணிக்கை 10ன்னு ஒரு ஒரு பேப்பர்லேயும் மென்ஷன் பண்ணியிருக்கீங்க. நீங்கள் வரைஞ்சிங்க இல்லையா மார்க்கர் வச்சு கைகளை? சரி, இப்போது நான் 10ன்னு சொல்லுவேன். 10க்கு எண்ணிக்கை உள்ள நம்பர் மட்டும் ஃபஸ்ட்டு 10. 10 வந்து நில்லுங்க. ஒரு 10 தனியாக வந்து நில்லுங்க. இது என்ன எண்ணிக்கை? என்ன எண்ணிக்கை? ஒரே ஒரு 10 மட்டும் வந்து நிற்கிறாங்க. அடுத்தது 2 பத்துகள் வாங்க. 2 பத்துகள். 2 பத்துகள் எவ்வளோப்பா? 2 பத்துகள் சேர்ந்தது. Very good. அடுத்தது 3 பத்துகள் வாங்க. 3 பத்துகள் சேர்ந்தது. 3 பத்துகள் சேர்ந்தது. Very good. அடுத்தது 4 பத்துகள். 4 பத்துகள் சேர்ந்தது எத்தனை? 10, 20, 30, 40. எத்தனை? 4 பத்துகள் சேர்ந்தது. Very good. 50 வாங்க.
10, 20, 30, 40, 50.
5 பத்துகள் இணைந்தது. 5 பத்துகள் சேர்ந்தது. Very good. Next 60. 6 பத்துகள் சேர்ந்தது. தர்சன் வாங்க. 10, 20, 30, 50, 60. 6 பத்துகள் சேர்ந்தது. 6 பத்துகள் இருக்காதுல. சரி, இப்போ அடுத்தது 70னா எத்தனை பத்துகள் இருக்கணும்? எங்க 7 பத்துகள் வந்து நில்லுங்க பார்ப்போம். 7 பத்துகள் சொல்லுங்க. 7 பத்துகள் சேர்ந்தது. 7 பத்துகள் சேர்ந்தது 70. Very good. 10, 30, 40, 50, 60, 70. 7 பத்துகள் சேர்ந்தது 70. சரி, அடுத்தது 80. 8 பத்துகள் இணைந்தது. ஒருத்தர் மட்டும் வந்து ஜாயின் பண்ணுங்க பார்ப்போம். 8 பத்துகள் இணைந்தது. 10, 20, 30, 40, 50, 60, 70, 80. Very good. Next 80ஓட இன்னொரு 10 சேர்ந்தா 90. 8 பத்துகள் சேர்ந்தது 80. 9 பத்துகள் சேர்ந்தா 9 பத்துகள் சேர்ந்தது எங்க சொல்லுங்க பார்ப்போம். 10, 20, 30, 90. 9 பத்துகள் சேர்ந்தது 90. Very good. 90ஓட இன்னொரு 10 சேர்த்துக்கலாமா? சேர்த்தா அது 100 போயிடுமே, பரவாயில்லையா? சரி, நம்ம 100 வரைக்கும் கற்றுக்கலாம். 10, 20, 100. நமக்கு 90 வரைக்கும் பத்துகள் தொகுப்பாக தெரிஞ்சது போதும். ஆனால் நம்ம 90ஓட இன்னொரு 10 சேரும்போது அது என்னவா மாறுது? 100ஆ மாறிடும். சரியா? 10 பத்துக்கள் சேர்ந்தது 100. Thank you children. புரியுதா அந்த கான்செப்ட்டு? Thank you.